உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் பணிகளை புறக்கணிக்க இருக்கிறதா வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவிச்சிருக்காங்க. வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில உயர்மட்ட நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கூட்டம் மதுரை ரயில் நிலையம் அருகே நடந்துச்சு. இந்த கூட்டத்துக்கு அப்புறமா செய்தியாளர்களை சந்திச்ச வருவாய் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகையன், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு போதிய கால அவகாசம் வழங்காம இரவு பகல் பாராம பணியாற்றக்கூடிய சூழ்நிலைக்கு திமுக அரசும் மாவட்ட நிர்வாகமும் நிர்பந்திக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த திட்டத்தின் பணிகளை புறக்கணிக்க போறதாகவும் தெரிவிச்சிருக்காரு.
இன்று வருவாய்த்துறையிலே உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தால் சொல்லொண்ணா துயரத்திற்கு அனைத்து நிலை அலுவலர்களும் ஆளாக்கப்பட்டிருக்கிறார். இந்த திட்டத்திற்கு போதிய கால அவகாசம் வழங்காமல் இரவு பகலாக பணி பார்க்கக்கூடிய நிலைக்கு மாவட்ட மாநில அரசாங்கம் நிர்பந்திக்கிறது. எனவே இதில் தீர்வு ஏற்படுத்த பலமுறை பேசியும் தீர்வு எட்டப்படாத நிலையில் வருகின்ற செப்டம்பர் 25 முதலாக வருவாய்த்துறையில் உள்ள 40,000 அலுவலர்களும் இந்த சிறப்பு திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகளை முழுமையாக புறக்கணிப்பது என முடிவு செய்யப்பட்டுள்ளது.